எந்த சுச்சுவேஷனை நீ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒருவருடைய கரம் உனக்கு வந்துகிட்டு இருக்கிறத மறந்துடாதம்மா. பின்னணியத்துல ஒரு கரம் உனக்காக மறைவிலிருந்து செயல்படுகிறத நீ மறந்துடாத. என் ஆண்டவர் உன்னோடு கூட அது செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். யாரு மறந்தாலும், யாரை உன்னை விட்டுட்டு போனாங்களோ, யாரை உன்னை வேணான்னு சொல்லிட்டு போனாங்களோ, அவங்கள நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க. ஒருத்தர் உன்னை மறக்காம உன்னை தேடி தேடி வருகிறார். ஒருத்தர் நீ எத்தனை வாட்டி விழுந்து போயினாலும் தொடச்சு விட்டு தட்டி உன்னை நிக்க வச்சு உன் அழகை ரசிக்கிற தேவன். எந்த இடத்துல நீ உடைந்து போய் காணப்பட்டாலும், எந்த இடத்துல உருக்குலைந்து காணப்பட்டாலும் அலங்காரமாக்க பார்க்கிறவரைய ஆண்டவர். நம்ம தான் அவரை கூப்பிட மாட்டேன்றோம். நம்ம தான் நமக்கு யாரு பரிச்சயமா இருக்காங்க, யார் ஒரு டைம் பீயிங்கா நம்ம கூட பேசுவாங்க, ஒரு 5 நாள் பேசுவாங்க, ஒரு 10 நாள் பேசுவாங்க. அவங்க கிட்ட எல்லா கஷ்டத்தையும் கொட்டி தீர்த்துட்டு அவங்களும் போயிடணும்னு மறுபடியும் வேதனையில நீ உட்கார்ந்துகிட்டு தான் இருப்ப. ஆனா நிரந்தரமாய் உன்னை மறக்காமல் ஒருத்தர் நடத்துவார். அவர்தான் என் தேவன், உன்னை ஒருபோதும் மறவார். மறவா இயேசு மறவா, ஒரு இமை பொழுதிலும் உன்னை மறவா. அழைத்தவர் உன்னை மறவா, அபிஷேகம் செய்தவர் மறவா. மனிதரின் அன்பு நிலை மாறினாலும், மனிதரின் அன்பு நிலை மாறினாலும், மகிமையின் தேவன் உன்னை மறவா.